ஓசூரில் பரபரப்பு. நாயுடு VS Naidu. Krishnagiri நாடாளுமன்ற தேர்தலுக்கு அதிமுக வேட்பாளராக ஜெபி ஏ.வி. ஜெயபிரகாஷ் அறிவிக்கப்பட்டுள்ளார். திமுக கூட்டணியில் காங்கிரஸ் வேட்பாளர் JPT Gopin Congress அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதியில் நாயுடு VS Naidu என்று தேர்தல் களம் இருக்குமா என்று எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. காங்கிரஸ் வேட்பாளர் பட்டியலில் செல்லக்குமார், கோபிநாத், தங்கபாலு, அசினா பேகம் ஆகியோர் உள்ளனர். இன்று வேட்பாளர் யார் என்று அதிகாரபூர்வமாக கோபிநாத்துக்கு அறிவித்தார். ஓசூரில் நாயுடு சமுதாயம் பிரபலமான இருந்தாலும் JPT Gopinath மற்றும் JB என்ற ஜெயபிரகாசம் இருவரும் நாளிசமாக சேர்ந்தவர். நாயுடு சமாதானத்தில் அந்த மக்கள் இதுவரை MLA Gopinath அவருக்கு ஆதரவுடன் இருந்தார். இதே போல சமுதாயத்தில் பிரபலமான JP Jai Prakash சமுதாயத்தில் பிரபலமான அரசியல் இருந்தால் அவருக்கு ஆதரவுடன் இருந்த இந்த சமுதாயம் இப்போது கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதியில் யாருக்கு ஆதரவு என்றது குழப்பமாக உள்ளது. இது சமுதாய மக்கள்.